இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.
குருவோட பார்வை அதுக்கு வழி இருந்ததுனால புதன் போய் அங்கே சேர்றப்ப உற்பத்தியை பெருக்குவான். ஸோ உற்பத்தி வழி வந்து நல்லாவும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் ராகு சரிகிறார். ராகு பல விதமான வழிகளை போராட்டத்தை கொடுப்பான். எல்லாருக்குமே ஒரு போராட்டமாக தான் இருக்கும். தொழிலில் வந்து பெருசாக இருக்காது, தொழில் ஸ்லோவாகும். நிறைய பேருக்கு நிறைய பணங்கள் வர வேண்டியது வராமல் இருக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்கெல்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் அது பிப்ரவரிக்கு அப்புறமா எல்லாருக்குமே நல்லா ஆகிடும்.
ம். சார், இப்போ இந்த கிரக நிலவரப்படி தமிழ்நாட்டு அரசியலில் ஸ்டாலினுக்கு, இபிஎஸ்க்கு, விஜய்க்கு எப்படி இருக்கும் சார்?
இது கூட்டு சேர்ந்தா, அதாவது விஜய் சார் வந்து கூட்டு சேர்ந்தாருன்னா கொஞ்சம் பலம் பெறும். தனிப்பெரும்பான்மையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கூட்டு சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் பலமாகும். அப்படி இல்லைன்னா ஆளுங்கட்சி இன்னும் பலமாக இருக்காங்க. அவங்களோட வழி இன்னும் கொஞ்சம் பலத்தை கூட்டி போகுது.